இது என்ன பண்ண என்ன பண்ண சொல்லாம
வீட்டில் காற்று
காத்து பக்கமா காத்து பக்கம்னா
அதே பக்கம் இங்கே இருந்து அதே பக்கம் இங்கே மட்டும் அதே பக்கம்
எதுக்கு இதெல்லாம் வாங்குறாங்க? தண்ணியில் அடிச்சுட்டு
ஓ,
எப்படி நடக்குதுன்னு சொல்லுங்க. எப்படி அவுட் ஆயிட்டாங்க? காலுக்கு தான்
கால் கால் வலிக்குமா?
இவங்க தான் பயங்கரமா விளாடுறாங்க. ஒரு தடவை தான் இந்தியா உலக கப் வந்திருக்கு. ஆமா, பேப்பர்ல போடுறாங்க வெட்ட வெளிய. அதுல டெண்டுல்கர் மூலமா தான் வின் பண்ணியிருக்கான்னு போட்டிருக்காங்க. டாக்டர் ஷாக் ஏறி ஏய் டாக்டர் ஷாக் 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 ஏறி அது அழுவாம இருந்திருக்கணும்ல. அழுவ
அவனை வந்துடக்கூடாத.
அதான் நான் சொன்னேன்ல, நாளைக்கு நீ இப்ப வரைக்கும் நீ இதான் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்லுவேன்ல. நீ இப்ப புதுசா பீத்தல் என்ன இருக்கு? அது பார்க்க இந்த பண் பூஞ்சைகள் எப்படி இருக்கும் அந்த மாதிரிதான் இருக்கு பார்க்க.
அது காய்ச்சி போடு, எல்லாம் போடு. அப்புறம் போட்டுக்க மரமும் தலையில
இல்ல, நான் போட்டது இல்ல.
வீட்டில்
இல்ல, போட்டு நாளைக்கு போட்டு விட்டுருவேன்.
நானும்
எதுக்கு நாளைக்கு என்ன எங்க போறீங்க? மாடு மேய்க்க போறீங்களோ? மூஞ்சி அப்படியே திருவி விட்டுருவேன் பாத்துக்கோ.
நாளைக்கு இருந்து கிளம்புறா கிளம்புறேன். இல்லை, நூற்றி தான் போகணும்.
எனக்கு உடம்பு சரியில்லை மோச.
அப்படி ஒரு
ஏன்ல இப்படி தெரிஞ்சது நான் மட்டும்தான் முழிப்பு போட்டு.
இது அவங்களுக்குள்ள சொல்லிட்டே இருந்து நான் அதை தான் முடிக்கணும். எங்கள் மாதிரி தலைவலி
எப்படி பதுங்கி கிடக்குது ஒரு பூனை, எப்படி படுத்து கிடக்கு ஒரு.
ஆமா, நான் தான் கத்துவேன். கரெக்டாக பாத்திரத்தை விளக்கணுன்னே அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிருவேன். அதனால ஈஸி. கரெக்டாக மூஞ்ச கழுவிட்டு பகலில் வாயெல்லாம் கொப்பளிச்சுட்டு.
பாத்திரம் வீட்டு பாத்திரம்
ஆ.
வீட்டு காலையில் போய் டீ ஓடிட்டு
இது வேற புதுசு இருக்கா?
ஐயோ
ரொம்ப இதாக
ஆ. அதையா? நா ஆ.
சண்டை சண்டை மூணு எங்கே ஓடிட்டு இருட்டுக்குள்ள ஓடிட்டு
நாளையில இருந்து நாளைல இருந்து ஆரம்பிச்சிருக்கேன்.
அழகு மாதிரி தெரிய வச்சுக்கோ.
ஆ.
வெள்ளையன் வாரான்
எதுவுமே நம்ம
இல்ல
காக்கா
இல்ல, நாளையில இருந்து அது பண்றேன்.
அது தெரிவிக்கும். நேற்றுலாம் பழம் போட்டால் காட்டுவாங்க.
இல்ல.
இதான் இருக்கு கிழக்கு
ஓடிட்டு அவனுக்காங்கள
வீட்டில் தாத்தா பாட்டி யாருக்கு தெரிவிக்கணும் நம்புவாங்க.
ம் ஒளிஞ்சு கிடக்குது இந்த பூனை. எப்படி எப்படி அழகாக பதுங்கி கிடக்குது. போதும்,
கஷ்டமே கிடையாது. அதான் உண்மை.
ஐயோ பதுங்கி கிடக்காம சொத்தியோண்டு தான் இருக்கு. அதுக்கு எவ்வளோ அறிவு பாரு.
உண்மை ரொம்ப நோக்கு
ஐயோ எங்கே நிற்காவ? இங்கே ப இங்கே பதுங்கி இருக்கு.
இந்த போறையில அழகா துள்ளி இன்னைக்கு எத்தனை மேலே இருக்கு தெரியுமா? இது போடுறது.
அவ ஃபோன்ல பாத்துட்டு ஏ மோச அன்னைக்கு பேரு வச்சு வீடியோ எடுத்துட்டு கொஞ்ச நேரம் சிரிச்சுவாங்களா இல்லைன்னு சொன்னீங்க. எல்லாரும் ஏன் உன் மூஞ்சி பார்த்துட்டு கேட்க?
எப்பா எப்பா சுத்த செவல பூனை இருக்குல்ல, அது பேர் என்ன பேரு?
அது விக்கி, விக்கி,
ஆ
விக்கி.
விக்கி பதுங்கி கிடக்குறாங்க அவங்க. அங்கே அங்கே ஒன்று அது அங்கே ஒன்று கிடக்கு. அங்கே குதிச்சுட்டு போயிட்டு
பாய் மோசஸ், சுசி மோசஸ். ஹைதராபாத் எப்போ போக போறீங்க? பேர் கூட்டிக்கோங்க. ஆ.
இவங்க அதில் தான் கிடக்காங்க. அவங்க இப்போ தான் வாராங்க மெதுவாக. அப்படியே அங்கேருந்து பதுங்கி வராங்க. தூங்குற மாதிரி இல்லை நைட்டு. சண்டை போடுது பாருங்க. ஓடிச்சு. இது இதில் பதுங்கி கிடந்துக்கிட்டாவ. வர சண்டைக்கு குறைச்சல.
அப்படியா?
ம் காலுக்கிட்ட கிடக்கு. ஏறுறது இப்போ தான்.
நைட்டு பதினோரு மணி மேலே ஆயிட்டு வீசி விளாட்டு போகிறா. ஐயோ இதுங்க கிடக்கு ஓடிட்டு ஓட்டு
எங்க போன?
பாய்,
நைட்டு பைக்
குட் நைட். என்ன போறதுண்டா?
வீட்டில் வேலை நிறைய முடிச்சுட்டு போவேன்.
வேறு ஐயோ பதுங்கி கிடக்காவ பாரு. எங்கே கிடக்காவ பாரு. அந்த ஆ சண்டை எப்படி ஓடுது வரும்.
நைட்டு சின்ன பிள்ளைகள் மாதிரி சண்டை போடுது போல.
ம் ம் சின்ன பிள்ளைய தோத்துரும் பாரு. எப்படி கிடக்கு பாரு. ஐயா எப்படி அப்பா சண்டை.
ம்.
இந்த வெள்ளையனா அந்த பிக்கியா அவனு இன்னும் என்ன சண்டை போடுறாவ பாரு. ஓடுது பாரு.
ம்.
ஐயோ என்ன
சரியா?
அது ஒன்றுத்துக்காக அந்த ஜிக்கிலாம்
எல்லாம் முட்டை
ஜிக்கி ஜிக்கி
சும்மா அந்த பேருக்கு தான்.
குதிக்குது. ஆ
எல்லாம் முட்டை தின்னுருக்காதா? அவ்வளோ உஷாரு இல்லை.
ம் குதிச்சு குதிச்சு சண்டை போடுறாவ.
நம்மளோட மோசமாக இது. இது எதுக்கு இருக்குன்னு தான் எனக்கும் தெரியல.
அது எப்படி
வலிக்கில்ல.
வேறு
நீயா நானும் பாத்துருன்னு பாக்காவ ரெண்டு பேரும்.
அவன் இப்போதான் வாரான். அவன் எந்த சண்டை
அது சும்மா அந்த கூட நின்று போஸ் கொடுக்கறது. அது
அது அங்கே ஒரு உள்ள அங்கே இருக்கு.
அது ஒளிஞ்சு நின்று பார்க்காவ.
அது இங்கே ஓடிட்டு கட்டில ஓடிட்டு அவன் அங்கேருந்து எந்த சுற்றி எந்த வருது ஒரு கொழுப்பு பாரு.
அது சும்மா போஸ் தான், ஓடிடும் இப்போ, அது அடிக்காது.
எங்க போயிட்டு அவளுக்கு இடையில அங்க வந்துட்டு குதிச்சு குதிச்சு அது வாசல் நடையில பதுங்கிக்கிட்டு வரக்கிற சண்டை எங்க ஓடிட்டு அந்த மூணு. இப்போ எங்க மூணு பேரும் வந்தாங்க. ஒரு ஒரு படத்துல முரளியும் வடிவேலும் இந்த ஒரு எலியை விரட்டிட்டு அலைவா பத்தியா? அந்த கதை தான் இது. போலீஸ்காரன் கூட கூட போய் இடையில இடையில விழுவான்ல. அங்கே ரவியை ரெண்டரை நிற்கவன் இவன் இங்கே முறுக்கிக்கிட்டு நிற்க.
அது நடிப்புன்னு தெரிஞ்சுட்டுனானே தான் இது கூட சண்டை போட வருது. அது சிக்கி ஒன்னுத்துக்கு ஆக மாட்டேங்குது, பால் குடிக்கதான் லாய்க்கியது.
ரிவ்யா தான் கெட்டி பிடிச்சிட்டு உருண்டுட்டு கிடக்காவ.
அது ஒன்று அதை பதுங்கி தான் நிற்கும் சொல்ல போனா.
என்ன வரத்து வருது பாரு. அவன் ஒளிஞ்சு அங்கே போய் டேபிள் கீழே ஒளிஞ்சிக்கிட்டானே. வேறு
ஐயோ
அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு கிடக்காவ. இங்கே ஒரு இதை ஒரு ம் எப்படி போய் உட்காந்துட்டு கோரத்தில் தூங்கிட்டு இருக்கான். அவங்ககிட்ட போய் எப்படி படுத்து கிடக்கு? அந்த வந்து எந்த கோரத்து மாதிரி எலி மாதிரி இங்கே இங்கே வருது. இவன் எங்கே நிற்காவ, இவன் எங்கே நிற்க? அங்கே இரு. அவனுங்களா இங்கே ஊரில் வெளியிட்டு இங்கே இரு. சரி சேட்டப்பா, மணி பதினொன்றா போகுது. நைட் ஆகிட்டு யார் அங்கே வரும் அங்கே
அப்போ வந்து வந்துட்டு எனக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கன்னு அடிக்குது.
இரு. காது ஒரு காது இது உள்ள அங்கே உள்ள ஓடிட்டாது.
ஐயோ, வாழை பிடிச்சி கடிச்சிது.
இரு கொழுப்பு பாரு அதுக்கு. அவங்க ரெண்டு ரெண்டு விட்டு அதான் ஓடிட்டு. எல்லாம் தூக்கம் வரலையா? கூண்டுக்குள்ள அடைச்சி போட்டதை அந்தாக்கு போ திறந்து இங்கே ஓடி இருந்தாச்சு சண்டை போடுறதுக்கு. நேரு அங்கேருந்து உத்து பார்க்க வெளில என்ன பாரு. எப்பா கூப்பிடுங்க உங்கள்கிட்ட படுக்கிறதுக்கு. இல்லை ஓடுங்க, போ ஓடுங்க, போய் தூங்குவோம். கூப்பிடுங்க வர்றான், வெள்ளையந்தான் வரான். வேறு அவங்க எங்கே பதுங்கிட்டு போகிறவ? ஆ இங்கே இரு. எப்போ வந்துட்டா? ஆ கட்லிகளை நிற்காம போல
நானே எவ்வளோ நேரம் பாக்கு லைட்டை போட்டு வச்சுக்கிட்டு இவ்வளோ எடுக்குது வீடியோக்கு.
கூடக்குள்ள போட்டுரு. ஆ.